அரவிந்தர் தனியார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவிகள் கிராம பகுதிகளில் விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் குறித்து ஆய்வு மற்றும் பயிற்சியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் அரவிந்தர் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவிகள் 108 பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று விவசாயிகளுடன் இணைந்து விவசாயம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகின்றனர். இறுதி ஆண்டு படிக்கும் வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகள் 10 குழுக்களாக பிரிந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் விவசாயிகளுடன் இணைந்து 60 நாட்களுக்கு விவசாய பணிகள் குறித்து ஆய்வு மற்றும் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை அடுத்த மங்கலம் பகுதியில் 12 மாணவிகள் அடங்கிய ஒரு குழுவினர் விவசாயிகளுடன் இணைந்து பல்வேறு வகையான விவசாய பயிர்களான பப்பாளி, நெல், மணிலா, பூ பயிர்கள் போன்றவற்றை ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மணிலா பயிருக்கு களை எடுப்பது, பயிர்களுக்கு மருந்து அடிப்பது, நடவு பணி, மண்வளம், நீர் சேமிப்பு உள்ளிட்டவற்றை பயிற்சி மேற்கொண்டு ஆய்வு செய்தனர். இக்கிராமத்தில் இவர்கள் 60 நாட்களுக்கு தங்கி விளைச்சல் குறித்து ஆய்வு செய்தல், அதிக மகசூல் பெறுவது குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தடை அது 30 நாள் ஆகிடும். இன்னும் 15 நாள் முக்கியம் ஆகும். ரெண்டாம் களை மாடு செடி பூ. இது மொத களை, மொத களை.
கட்டிங் பண்ணலாம்.
நாலஞ்சு டைம் கட்டிங்.
பண்ணலாம். செடி நல்லா இருந்தால் இன்னும் அதிகமாக கூட பண்ணலாம்.
மழை
இதுல இது என்ன பெருசா
செலவு ஓவராக ஆகுது. ஒன்றும் பராமரி மருந்து அடிச்சின்னு தான் இருக்குது.
இதுக்கு மருந்தெல்லாம் அடிச்சீங்களா?
வாரத்தில் 2 வாட்டி அடிக்கணும். இல்லைன்னா அந்த பூ அப்படியே பூ கருகி போகும் வெயிலுக்கு. 30 ரூபா போகுது, 40 ரூபா போகுது, 20 ரூபா போகுது, 10 ரூபா போகுது, பல விதம். அதெல்லாம் அன்னன்னைக்கு மார்க்கெட்டு ரேட்டு தான்.
இது என்ன வெரைட்டி?
என்ன?